பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் சின்னையா உள்ளிட்ட அனைவருக்கும் மாலை வணக்கம். ஓய்வு பெற்ற ஆசிரியர் நான் இங்கு பேசுகிறேன். தமிழக அரசாங்கம் அறிவித்த கணக்கின்படி காலைமுறை பணியிடத்திலே ஒரு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஒரு பேர் பழைய ஓய்வூதிய திட்டத்திலே பணிபுரிகிறார்கள். ஆறு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி நாற்பது பேர் புதிய ஓய்வூதிய திட்டத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களை போன்ற ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் தமிழ்நாட்டிலே அரசு ஊழியர் ஆசிரியர்கள் நாற்பத்தி அஞ்சாயிரத்தி அறுநூத்தி இருபத்தைந்து பேர். இதில் பணிபுரிகின்ற பொழுது பணியிடை மரணம் ஆறாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலு பேர். இதை ஏன் சொல்கிறேன் என்றால், தமிழக முதல்வர் அறிவித்தது தான். தமிழகத்தினுடைய முதல்வர் ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலிலே அரசு ஊழியர் ஆசிரியர்கள் எங்ககிட்ட வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதியம் தரோன்னு சொன்னாங்க. இப்போ நான் ஓய்வு பெற்று இருபத்தி ஏழு மாதங்களாகுது. இந்த அரசாங்கம் இந்த அரசு ஊழியர் ஆசிரியர்களை எங்களை ஆசை வார்த்தை கூறி நம்ப வைத்து தேர்தல் வாக்குறுதி முன்னூற்றி ஒன்பதின் படி பழைய ஓய்வூதியம் தரேன்னு சொன்னார். எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது நாங்கள் போராட்டம் நடத்தும் போது கூப்பிட்றதே கிடையாது. அவரே நேராக வருவார், எங்ககிட்ட இருக்கிற மைக்கை பிடிங்குவார். அன்பார்ந்த அரசு ஊழியர் ஆசிரியர் பெருமக்களே, இந்த ஆட்சியில் உங்களுக்கு பழைய ஓய்வூதியம் தரமாட்டாங்க. இந்த முத்துவேல் கருணாநிதியினுடைய மகன் ஸ்டாலின் இருக்கிறேன். இந்த கழக ஆட்சி அமைந்தவுடன் அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கான அனைத்து கோரிக்கையும் நிறைவேற்றுவேன். அதுல பழைய ஓய்வூதியம் இந்த கழக ஆட்சி வந்தா மொத கையெழுத்து போடுறேன்னு சொன்னார். மொத கையெழுத்து பழைய ஓய்வூதியம் எங்ககிட்ட சொன்னார். ஆனா ஆட்சிக்கு வந்து நாலரை ஆண்டுகள் ஆட்சி, நாங்களும் பலகட்ட போராட்டங்களை நடத்தினோம். கேட்டா என்ன சொல்றாரு? அரசாங்கத்துக்கிட்ட நிதி இல்லைன்னு சொல்றார். சரி, அப்புறம் இந்தியாவில் தானே இருக்குது தமிழ்நாடு. தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி இரட்டை இலக்கத்தில் பதினொன்று புள்ளி ஜீரோ ரெண்டு. இந்தியாவிலேயே தமிழ்நாடு பொருளாதாரத்தில் நம்பர் ஒன் மாநிலம்னு சொல்ற. அப்புறம் என்ன நிதி இல்லைன்னு சொல்ற?
பழைய ஓய்வூதிய திட்டம் மேற்கு வங்காளத்தில் இருபத்தி மூணு ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. புதிய ஓய்வூதிய திட்டத்தில் இருந்த தமிழ்நாட்டை விட பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாநிலம் ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், இமாச்சல பிரதேசம் போன்ற ஐந்து மாநிலங்களை புதிய கர்நாடகா ஏழு மாநிலங்களில் புதிய ஓய்வூதிய திட்டம் இருந்ததை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பழைய ஓய்வூதியமாக மாற்றி அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் வாங்கிட்டு இருக்கிறாங்க. உனக்கு ஸ்டாலினுக்கு என்ன கேடு? உனக்கு தமிழ்நாடு பொருளாதாரத்தில் முதலிடம் இருக்கிற ஸ்டாலின் நீ தான் முன்னூத்தி ஒன்பது தேர்தல் அறிக்கையில சொன்ன, நாங்களா ஓடி அந்த சொன்னோம் அரசு ஊழியர் ஆசிரியருக்கு பழைய ஓய்வூதியம் சொன்ன ஸ்டாலின் எங்களை நம்ப வச்சு ஆசை வார்த்தை கூறி கழுத்தறுத்து இன்னைக்கு கேட்டா மூணு நம்பர் குழு கமிஷன் வச்சிருக்கிறாராம். உன்னை எவன் கமிஷன் போட சொன்னா? கமிஷன் போடுவதனுடைய குறிக்கோள் என்ன? பழைய ஓய்வூதியம் தராம காலத்தை நீட்டடிப்பதனுடைய நோக்கம் எங்களுக்கு தெரியாதா? அரசு ஊழியர் ஆசிரியர்கள் படிச்சு எங்களுக்கு தெரியாது? பழைய ஓய்வூதியம் குடியானா இவர் புதிய ஓய்வு ஒரு ஆலோசனை பண்றதுக்கு ஒரு குழு போட்டிருக்கிறாராம். பழைய ஓய்வூதியம், ஒருங்கிணைந்த ஓய்வூதியம், பங்களிப்பு ஓய்வூதியத்தை எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி இவர் ஆய்வு பண்ணி புது ஓய் பழைய ஓய்வூதியம் தராராம். அதுதான் சரியில்லை, பழைய ஓய்வூதியம் கொடுங்கன்னு தானே நாங்கள் போராட்டம் பண்ணோம். அந்த பழைய ஓய்வூதியம் தரேன் தர நீ முன்னூற்றி தேர்தல் தேர்தல் அறிக்கையில் சொன்ன முன்னூற்றி ஒன்பதுல ஏன் ஏன் தரல? என்ன அரசு ஊழியர் ஆசிரியர்கள் ஏமாளியா? நீ தர மறுத்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன நடக்குன்னு எங்களுக்கு தெரியும். நாங்க செய்ய வேண்டியது அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் செய்வோம். இந்தியாவில் தானே தமிழ்நாடு இருக்குது. ஓய்வு பெற்றவனுக்கு என்ன கொடுக்குறானியா? எங்க சம்பளத்தில் பத்து பர்சன்ட் பிடிக்கிறாங்க, அதுக்கு அரசாங்கம் பத்து பர்சன்ட் போடுது, இதுக்கான வட்டியை சேர்த்து மொத்தமாக கொடுத்துட்றான். ஆனால் இந்தியா தவிர மற்ற மாநிலங்கள் பூரா இதே புதிய ஓய்வூதிய திட்டத்தில் பணிக்கொடை கொடுக்குறான், குடும்ப ஓய்வூதியம் கொடுக்குறான். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, நாதி இல்லாத தமிழக அரசு இந்த அரசு ஊழியர் ஆசிரியர்களை ஏமாத்தி வஞ்சிக்குது. இது சும்மா விடுவோமா? நாங்க சும்மா விடுவோமா? இல்லை எங்க ஐயா சும்மா விடுவாரா? எதுக்கே வந்திருக்கிறோம்? இதெல்லாம் நாங்க சொல்லி எங்க ஐயா மூலியமா நிவர்த்தி பண்ணணுன்ற ஒரே நோக்கத்தில் தான் நாங்க அரசு ஊழியர்கள் ஓய்வு பெற்றவங்க வந்து நின்று பேசிட்டு இருக்கிறேன். அதனால தமிழக முதல்வர் அவர்களே, இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையில் சொன்ன பிரகாரம், நீங்க முன்னூத்தி ஒன்பது தேர்தல் அறிக்கையில் சொன்ன பிரகாரம் பழைய ஓய்வூதியத்தை தர மறுத்தால் நாங்கள் எல்லாம் கொந்தளிச்சு போயிருக்கிறோம். ஏ ஏழாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி நாலு பேர் செத்து இருக்கிறான். அவன் குடும்பத்துக்கு அவன் ஒரு ஆள் தான் வாரிசு, அவன் குடும்ப நெருக்கடியா நிற்குதியா, சாப்பாட்டுக்கே வழி இல்லை.
இப்போ நான் ஓய்வு பெற்றேன். கடைசி மாதத்தில் ஒரு ஒரு லட்ச ரூபா கிட்ட ஓய்வு சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன். ஆனால் இருபத்தி ஏழு ரூபான்னு ஒரு நையா பைசா கிடையாது. அந்த வாங்கின தொகையை இந்த ஆள் சொன்னான்னு பேச்சை கேட்டுட்டு, யார் இந்த ஆள்? தமிழக முதல்வர் ஸ்டாலின். வேற என்ன சொல்ல முடியும்? இவர் பேச்சை கேட்டு நம்பி நாங்கள் அந்த வாங்கின பணத்தை பிள்ளைங்க திருமணம், பையன் கல்யாணம், அதாவது பிள்ளைங்களுடைய படிப்பு அப்படின்னு சொல்லிட்டு பென்ஷன் வரப்போகுது. இவர் தான் சொல்லியிருக்கிறாரு. இதில் வேற சொல்லுவானுங்க மாடல் அரசு என்ன சொல்றது தான் செய்வோம், செய்வது தான் சொல்லுவாராம் அவர். என்னத்தை இது வரைக்கும் சொல்றதை சொல்லி கீழ்ச்சாரு. எங்களுக்கு பென்ஷன் குடியா மொத, அப்புறம் உன் திட்டத்தெல்லாம் அப்புறம் பார்த்துக்கோ. தொண்ணூத்தெட்டு சதவீதம் நிறைவேற்றாராம். இவர் சொன்ன வாக்குறுதியை கேட்டு அந்த பணத்தையும் நாங்கள் செலவு பண்ணிட்டோம். இப்போ நெருக்கடியாக நிற்கிறோம், வழியே இல்லை. அதனால ஐயா உங்ககிட்ட நாங்கள் ஒரு கோரிக்கையை நாங்கள் வெளியிடுறோம். இந்த அரசு ஊழியர் ஆசிரியர்கள் இந்த வார்த்தையை நாங்கள் கேட்டு ஏமாந்து போயிட்டோம். நாங்கள் ஓட்டு போட்டு தான் அவங்க அரியணையில் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. எங்க ஓட்டு இல்லைன்னா நீ நடுத்தருவில் தாண்டா நின்று இருக்கணும். நாங்க ஓட்டு போட்டு நாற்பத்தஞ்சு தொகுதி மேல குறைவான ஓட்டுல நீங்க ஜெயிச்சுட்டு இப்ப எங்க கோரிக்கை நிறைவேற்ற மாட்டோம்னா என்ன ஒரு மடத்தனம், பித்தலாட்டத்தனம், ஒரு எந்த விதமான ஒரு பொய் பேச்சு. ஒரு தமிழகத்தை ஆளுகின்ற முதல்வர் பொய் பேசுறதா? அது யாருகிட்ட? கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் தான் குரு. ஆசிரியர் என்பவர் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர். இந்த குருவனுடைய சாபம் விட்டா உங்களை கட்டாயம் வந்து பலிக்கும். அதனால நீங்க தரலனா ஒரு கோரிக்கையா எங்க ஐயா கிட்ட வைக்கிறேன். ஐயா அவர்களே, இந்த அரசாங்கத்தை நம்பி நாங்கள் ஏமாந்து விட்டோம். ஆனால் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கொந்தளித்து போயிருக்கின்றோம் அரசு ஊழியர் ஆசிரியர்கள். அதனால் எங்கள் கோரிக்கையை உங்கள் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே உங்கள் தலைமையிலான கூட்டணி ஆட்சி தான் ஆட்சி அமைக்க போகிறது, அது நிச்சயம். அந்த காலத்திலே எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு உங்களை அன்போடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.